Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Sukkiran Peayarchi பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில விஷ்ணுமாயன் நரசிம்மனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில நவ கிரகங்கள்ல 3 கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலம், அதே நேரத்தில் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அருமையான ஒரு பயிற்சி எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டும் பாத்தீங்கன்னா லக்னத்துல பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரம்னு சொல்லுவாங்க. அனைத்து லக்னத்துல கேந்திரங்களில உச்சமோ ஆட்சியோ பெறக்கூடிய ஒரு தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. இது குருவுக்கு கூட கிடையாது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி கொஞ்சம் கவனிச்சு வந்தீங்கனாலே போதும். அந்த வகையில இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா 26/11/2020 இருந்து 20/12/2025 வரை இருக்குங்க. குறுகிய காலம் தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகம் வருகின்றார். விருச்சிகளை ஏற்கனவே ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாயும் அங்குதான் இருக்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முக்கியமாக சொல்லக்கூடிய புதன், அந்த மாதிரி பார்க்க இப்படிப்பட்ட அந்த மூவரும் இருக்கின்ற இடத்துலதான் களத்திரகாரகன் சுக்கிரன் வருகிறார். இதுல ஒரு பெரிய சிறப்பு, சூரியன் இருக்கும் இடத்துல மற்ற கிரகங்கள் வருவது மற்ற கிரகங்களுடைய கெடுபலன் குறையும், பலம் குறைந்து விடும். அந்த வகையில பார்க்கும்பொழுது குடும்பத்தில் நிலவி வந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனையோ கிரகங்களுடைய பயிற்சியை பார்த்தவங்க வாழ்க்கையில எத்தனையோ வேதனைகளை சுமந்து நிம்மதியற்றி இருந்த ஒரு காலகட்டம். அந்த நிலை மாறுமா என்றால் கண்டிப்பா இந்த Sukkiran Peayarchi குறுகிய காலம் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பை தான் சுக்கிரன் உங்களுக்கு அளிக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குடும்ப பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கவலை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை அளிக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி ராகுவுடன் இணைந்திருப்பதனால பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுப பலம் பெற்று திகழ்வதனால புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதைத்தான் சொல்ல போகின்றேன். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுப பலம் பெறுகின்றார். யாருக்கு? ரிஷபராசி சுப பலம் பெற்று திகழ்வதனால புதிய வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் அமையும். நல்ல வாய்ப்பும் நல்ல சந்தர்ப்பம் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டாலே போதும், பொருளாதாரத்துல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் ஒரு தீர்வு பெறும். அதே நேரத்துல பார்த்த வரைக்கும் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் லாப சனியாக இருந்தவர் இப்ப கர்ம சனியாக வருகின்றார். அதாவது சனி வக்ர நிவர்த்தியாகி இந்த காலகட்டத்துல ஆக கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் பழிபாவங்கள் வருவதற்கும் சில அவமானங்களை எல்லாம் எதிர்பாராமல் சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால பேசும்போது கவனமா இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில சிறப்பு. சகோதர சகோதரியோட கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்துல இருக்கு. குறிப்பா சொல்ல போனா ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு என்றுதான் சொல்லுவேன். காரணம் என்ன, ஒரே வரிதான், சுக்கிரன் சுப பலம் பெற்று திகழ்வதனால இந்த வாய்ப்புகள், இந்த வாய்ப்பு தானே. அது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பா இருக்கலாம், ஒரு திருமண வாய்ப்பா இருக்கலாம், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பா இருக்கலாம், ஒரு நல்ல நிகழ்வுக்கு அடியெடுத்து வைக்கிற வாய்ப்பா இருக்கலாம். அருமையான ஒரு வாய்ப்பு ரிஷபராசிக்கு. அது என்னை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீர்கள், வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சூரியனுடன் இணைந்திருப்பதனால சில எதிர்பாராத செலவுகள் வரலாம். அந்த செலவுகளையும் சுப செலவுகளாக மாற்றுகின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் விலகி செயல்பட முடியும். இது ஒண்ணுதான், ரெண்டு நிகழ்வு தான். சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் தொழில வாழ்க்கையில நீங்கள் சந்தித்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியாக விலகும். அரசு துறையில வேலை செய்பவர்கள் சற்று கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பதே காலகட்டத்தில் சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்வேன், மூன்று பலம், தெய்வ பலம், மனோபலம், இருக்கக்கூடிய தேக பலம். இந்த மூன்று பலமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நிம்மதியற்றி இருந்த ஒரு நிலையில இந்த சுக்கிரனுடைய சுபபலம் பெற்றது இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு யோக பலனை தரும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இறையருள் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. இந்த காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதத்துல தான் சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. கார்த்திகை மாதம் தான் சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கின்ற ஒரு நிகழ்வும் திருவண்ணாமலை தீபமும் நடைபெறுகின்றது. இந்த காலகட்டத்துல இன்னொரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அதாவது நரசிம்மர் 10 அவதாரத்துல அற்புதமான அவதாரம் தான் என் மனதிற்கு தோன்றுவது. எல்லா அவதாரமும் அற்புதம் தானே. அந்த வகையில நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. தன் மூன்றாவது கண்ணை திறந்து தன்னை நம்பியவர்களுக்கு அருள் புரிகிற காலகட்டம். முடிந்தால் அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அதே நேரத்தில் பெருமாள் தாயார் சன்னிதானம் சென்று ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் உள்ள நீரை விலக்கி உள்ளது நெய் நிறைத்து நெய் தீபம் ஏற்றுவீர்களானால் சுக்கிரனுடைய அருளை முழுமையாக பெறலாம். ஒரு ரகசியம் அதுல இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாற்கடலை கடையும் பொழுது அன்னை மகாலட்சுமி வந்தார், அவரோடு சுக்கிரனும் சேர்ந்து வந்தார். அதனால மகாலட்சுமியினுடைய சகோதரன் என்று சொல்வதை விட சுக்கிரனுடைய சகோதரி மகாலட்சுமி. ஆக மகாலட்சுமியினுடைய அருமை பெறுவதற்கு அற்புதமான ஒரு தருணம் இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெற்ற சுக்கிரனுடைய பயிற்சி. யாருக்கு? ரிஷபத்துக்கு.